Welcome to Ceylon siddhu vlogs. அதாவது இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் மிஸ்டர் டிகே அவர் வீட்டு முன்பு நிற்க முன்னுக்கு நிற்கிறோம். இது ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். ரொம்ப நாள் பிளான்ல இருந்த ஒரு விஷயம், ஏற்கனவே பிளான் பண்ணி அது நடக்காம போயிடுச்சு. இப்போ ஒருபடியா அது நடந்து நடக்கக்கூடிய தருவாயில இருக்கு. இன்னைக்கு போகிறோம்.
ஏதோ ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
நம்ம ஊர்ல புதுசா வாடி ஹோட்டல்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று,
வாடியா ஆ வாடிய
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ரெஸ்டாரண்ட் வந்து டிஆர் கிரவுண்ட் பிரதான மைதானத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த இடம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். டிஆர்ல இருக்கிற மட்டுக்கடையில இருக்கிற அப்புறம் அந்த விளையாட வர்ற எல்லாத்துக்குமே தெரியும் அந்த இடம் எப்படின்ட்டு. இந்த இடம் வந்து முன்ன ஆஹ் சூசன் ஆப்பா கடைன்னு சொன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
சூசனை ஆப்ப கடைன்னு சொல்லுவாங்க.
சாரி, எங்களுக்கு தெரியாதவங்க யாராச்சும் உள்ள வருவாங்க. ஆமா, எல்லாம் எல்லாம் மய மயான அமைதியில இருக்காங்க.
ஏன் நம்மள மட்டும் இவ்வளவு க்ளோஸ் நீ தான் பேசுறா.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
சாப்பிட்டு சொல்றோம்.
ஆமா, சாப்பிட்டு சொல்றோம்.
எப்பெல்லாம் புழுவுறா பாரு.
அதாவது அந்த ஹோட்டல் இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா சரியா அது லொகேஷன் சொல்லணும்னா டிஆர்ஐ பிரதான மைதானம், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஹோட்டல்ல தான் நாங்க வந்திருக்கோம். ஆஹ் ஆரம்பத்துல இந்த இடத்துல இங்கதான் இந்த கடையில தான் சோட்டிஸ் ஐட்டமும் அப்புறம் ஆப்பம். இதுல ஸ்பெஷல் என்னன்னா ஆப்பம் தான் முன்ன வந்து ரொம்ப பிரதானமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீண்ட வருஷத்துக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த இடத்துல வந்து கண் கந்த உடரட்டை வாடிய ஹோட்டல் அப்படின்ற ஒரு பேர்ல இந்த இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர்லாம் தெரியும். ஆஹ் மட்டுக்கலை மற்றும் செந்தில் பத்தனை, அப்புறம் டிஆர்ஏ அண்டிய பிரதேசங்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்னா இந்த ஹோட்டலை வந்து நாங்க சஜஸ்ட் பண்றோம்.
இவனை கொஞ்சம் சூப் பண்றான்.
Welcome to Ceylon Siddhu vlogs. அதாவது இப்ப நாங்க எங்க நகைச்சுவை வேண்டாம், இது
நகைச்சுவை நிறுத்துவோம். ஆமா, ஏன்டா கம்பி போட்டு வச்சிருக்காங்க?
இது கரண்ட் போயிடக்கூடாது.
இப்படியாடா கட்டி வச்சிருக்காங்க இத. அதையும் எடுக்கிறான்டா.
என்னடா யாரே பேச வந்தது பேசுங்கடா.
சரி பேசுங்க.
அதாவது இப்ப நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா,
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
முதல்ல பேசுவோம்டா.
ஏ அப்படியே போகணுன்றா, அதான் வீட்டுல பாத்துக்கிறோம். அதாவது இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா
நீதான் மச்சான். மறுபடியும் சொல்லிட்டேன்.
டிஆர் ஸ்போர்ட்ஸ் மைதானம், இந்த விளையாட்டு மைதானத்துல இருக்கோம்.
விளையாடு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப காலமா பூட்டி கிடந்த
ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு ஒண்ணு தானே? ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு ஒண்ணு தானே?
கடைசி வரைக்கும் பேச விட மாட்டேங்க.
எனக்கு எனக்கு வைக்கல.
அதுக்குதான் உடனே கொடுத்தேன்.
உட்காந்து இப்படி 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 உட்காந்து
கேமராமேனுக்கு வந்தது சோதனை.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இப்ப பாத்தீங்கன்னா நீ என் மூஞ்ச சூப் பண்ணுவேன், நல்லா சூப் பண்ணீங்க. இவரு வந்து தான் நம்ம கம்பெனி சி கம்பெனி
கம்பெனி விட்டது, கம்பெனி லீசிங் எடுத்திருக்கேன். சிலோன் சித்து விழா கம்பெனியா.
சரி சரி,
பாத்தீங்கன்னா கொத்து தான் சாப்பிட வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்ல, சல்லி தான் இல்ல.
சல்லிதான் இல்ல
எவ்வளோ இருக்கு?
ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
ஆயிரத்தி இரநூறுவா இருக்கு. அவன் பேசிட்டு தவ மூஞ்சிடுறா.
இந்த ஹோட்டல் பேர் என்னன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும்.
அவ்வளவுதான்.
என்னதான் வாடிய ஹோட்டல், வா வா ஹோட்டல் வாடியா வாடியா.
அதாவது வா டி ஏ வாடி ஹோட்டல்
ஆ, அது நாங்க வாடிய வாடியா வாடியா ஹோட்டல்.
வாடியா அது
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு.
அதனால
அது மாதிரி சொல்றதுக்கே தெரியல.
ஆனா நல்லா இருக்கும், இங்க சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் வந்து ட்ரை பண்ணுமே அப்படின்னு வந்து இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கோம். சாப்பாடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஒரு போன விழாவில் நீங்க பார்த்திருப்பீங்க, நுகரியில் எப்படி கொத்து பத்தி நாங்க சொல்லியிருந்திருப்போம். அதே இதே கம்பேர் பண்ணி கடைசியில எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்ல போறோம்.
அதான் நீ போடலையே, போடல.
அது பார்க்கவே இல்லை.
அதான்
ஏன்டா
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
இது எஸ்ஆருக்கு போனப்ப எடுத்த வீடியோ இல்ல இது வந்து.
சரி கண்டினியூ.
அந்த ஈகிள் வியூ பாயிண்ட் போயிட்டு வந்து எடுத்தது. அதை பாத்தீங்கன்னா தெரியும் அந்த கொத்து வந்து நாங்க எப்படிலாம் சொல்லியிருக்கோம்ட்டு.
ஈகல் வியூ பாயிண்ட் போனீங்க.
இப்ப இந்த இடத்துல வந்து இங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த கடையை வந்து ஓபன் பண்ணிருக்காங்க.
ம்
ரீஓபன் பண்ணிருக்காங்க.
முன்ன வந்து ரீ ஓபன் பண்ணி ரீ ஓபன்னா முன்ன இருந்தது வந்து இந்த கொத்து அந்த மாதிரி ஐட்டம்லாம் இல்லாம ஆப்பமும் சோட்டிஸ் அது மட்டும் தான் இருந்துச்சு.
மீ ரீ ரீ ஓப்பன் மீள் மீள் திறப்பு
ம் இப்ப ஒரு தனியாக கிளாஸ் வைக்கணும், மீல் ஓபன் மீல் திறப்பு.
தமிழ் தமிழ் தான் நீங்க தமிழ் புலவர் தான்.
மீள் திறப்பு
சரியா பார்ப்போம். கொத்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபுல் கொத்து வந்துட்டு விலை வந்து எட்நூறுரூவா, ஆஃப் கொத்து விட்டு விலை வந்து நானூறுரூவா. இப்போ நம்ம வந்து ஒன் அண்ட் ஆஃப் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்,
ஆயிரத்தி இரநூறு ரூபா மொத்தம்.
நல்லா இருப்பாங்க ரெண்டு பேரும்.
ஆயிரத்தி இரநூறுவா. சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி இருக்கு டேஸ்ட்டு, அப்புறம் அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி அந்த போர்ஷன்லாம் சரியா இருக்கான்னு பார்ப்போம்.
இங்கே
சாப்பிட்டுட்டு என்னன்ற மாதிரி தான் சொல்றோம். பக்கத்து ஏரியாவில் இருக்கிற மட்டுக்கலை, அப்புறம் செந்தில் பத்தனை, வேற என்ன ஒரு இருக்கு ஓல்ட்ரி,
வரலாமா வரக்கூடாதான்னு நாங்க சஜஸ்ட் பண்றோம்.
நாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்றோம்,
இவங்கெல்லாம் அந்த மிர்ச்சிக்கெல்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஆர்டர் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பார்த்து சொல்றோம்.
நான் சொன்ன நான்
என்னடா நீங்க பேசு பேசு
நான் சொன்னா சிரிக்க
ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி இருக்கு,
நான் சொன்னா சிரிக்க கூடாது.
சொல்லு.
ப்ரொமோட்டிங் வீடியோ மாதிரி இருக்கு.
கேமரா மேல கொஞ்சம் பாருங்களேன்,
இது இது முற்றிலும் நாங்க ப்ரொமோஷன் பண்ணல, கண்டிப்பா சொல்லிக்கிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம். நல்லா இருந்துச்சுன்னா வந்து சாப்பிடுங்க, இல்லாட்டி
நல்லா சமைக்க சொல்லி சாப்பிடுங்க.
பசி இருக்கும் போது இங்க விளையாட வரும்போது சாப்பிடுங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீடியோ சேனல்ல வீடியோ வரல. என்னடா செய்யறது, கண்டென்ட் எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு பார்க்கும்போது தான் சரி இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சு இதுக்குமே ரொம்ப போராட்டம் ஆயிருச்சு. இங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த இடத்துக்கு எடுத்து இதை வர வச்சு ஒருத்தனுக்கு எல்லா டீட்டெயிலும் சொன்னதுக்கு அப்புறம் எங்க போகணும்னு கேக்குறான்.
ஏன் வரணுங்கிறான்.
ஒருத்தன் கையில வேணாம், அவனை பத்தி பேசவே பேச வேணாம், ஆல்ரெடி மக்கர்ல இருக்கான். பாப்போம் எப்படி இருக்க போகுது என்னான்ட்டு. இன்னொன்னு முன்ன வந்து வெச்சுக்கு வர டைம் நம்மலாம் வந்து ஒரு இங்க வந்து ஸ்பெஷலான முன்ன இருந்தது என்னன்னா முட்டை ஆப்பம். அப்ப எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன்.
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா.
ஆமா, ஐம்பது ரூபா கொண்டு வந்தீங்கன்னா பிளேன் டீ ஒண்ணு முட்டை ஆப்பம் ஒண்ணு சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ அந்த பட்ஜெட்ல கிடைக்கும். ஆனா நல்லா இருக்கும். அதுலயே ரொம்ப ஸ்பெஷல்னா அந்த சம்பல், மூட்டை கொச்சுக்கு அரைச்சி ஒரு சம்பல் ஒண்ணு வப்பாரு பாருங்க. அதை சாப்பிடும்போது அப்படியே கிருக்குன்னு இறங்கும், நல்லா இருக்கும்.
காலையில தான் தெரியும் வருத்தம்.
ஆஹ் காலைல சூடா போகும். இன்னொன்னு மத்தபடி ஆப்பம் தான் மெயின் ஸ்பெஷல். மற்ற சோட்டிஸ் அதெல்லாம் கொஞ்சம் நார்மலா இருக்கும். மத்தபடி என்ன சொல்றது பாப்போம்.
இது வந்து என்ன வந்து என்னன்னு சொல்றது,
நீ ஏதாவது பேசுறியா?
அது ஒரு மேலும் இது தொடர்பான மேலதிக தகவல்களை நம்ம
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கமா.
பாத்தீங்கன்னா நண்பர்களே, சொதியை எடுத்து குழி போட்டு ஊத்தேல அதிகல, அதனால ஆமா குழி குழி
புளியா ஊர் எவ்வளவு சொல்றாங்க, உங்க ஊர் எவ்வளவு சொல்றாங்க?
இந்த கோழி ஒரு பிச்சு அதை அப்படியே இதுல நல்லா இது பண்ணி அதுக்கப்புறம் அப்படி சாப்பிட்டா எங்க ஒரு ரியாக்ஷன் பார்ப்போம். ரியாக்ஷன் பார்க்கறோம்.
அது நான் சொல் எங்கடா சொதியங்கடா.
இருக்கு இருக்கு நல்ல வீடியோ இருக்கு,
இப்படி இப்படி நீ இங்க ஒரு வீடியோ எடுவே.
எங்க
இப்படி இப்படி ஒரு பைட் எடுத்து இப்படி ஒரு பைட் எடுத்து இந்த
தரமா இருக்கு நண்பர்களே. வாங்க
ம் ம்
கொத்தோட வச்சு டிப் பண்ணி ஒரு பைட் எடுத்து அது ஆமா அதான் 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 அது சுவையும் நாக்கில் தாண்டவ மாடுது நண்பர்களே.
நாக்கே உனக்கு கெட்டு போயிட்டு தான் இருக்கு. நான்
வரும்போது புயல போட்டு வந்த தானே
கீழே போட்டு
அந்த கீழே போட்டு வந்தேன்.
ஆ கீழே போட்டோன்னு
மனசை உடைச்சிட்டீங்களேடா.
அதாவது இப்ப சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப போற தருவாயில இருக்கோம்.
என்ன பாருங்க,
ஆமா, எல்லாத்தையும் கரண்டி கரண்டி இதையும் பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா விலைக்கு விலைக்கு தகுந்த மாதிரி சிறப்பான ஒரு தரம் தரமான ஒரு சம்பவமா இருந்துச்சு.
அருமையா இருந்துச்சு. நல்ல போர்ஷன். ஆமா, கண்டிப்பா வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க. எங்களுக்கு உண்மையாக சொன்னா நல்லா இருந்துச்சு. என்ன ஏதோ அப்படின்ற மாதிரி தான் நினைச்சோம், ஆனால் நல்லா இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி பீசஸ்லாம் நல்லா இருந்துச்சு, சிக்கன் பீசஸ்லாம்.
டவுன் ஹோட்டல்களெல்லாம் போயிட்டு சாப்பிடுறது சரியான வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்.
ஓ, சரியான டிஃப்ரெண்ட். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஹோட்டலா இருந்தாலும் சிறப்பான ஒரு சாப்பாடா தான் இருக்குது.
இந்த வேஸ்ட்ன்றதை தாண்டி இந்த இடத்துல இப்படி ஒரு கொத்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் அரிது தான். ஒரு ஒரு ஊர்ல இப்படி ஒரு கொத்து சாப்பிடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான்.
இந்த கொத்து இங்க கொஞ்சம் இருக்கு. இந்த கொத்தோட அந்த கொத்து சாப்பிட
காமெடி.
காமெடி வேணா கொஞ்சம்.
ஆனா அதோட இந்த வீடியோ கொஞ்சம் பகலையில போட்டிருந்தா இன்னும் அருமையா இருந்திருக்கும்.
ஆமா, அதான் சொல்றோம். பகல்ல
ஓ, ஏன்னா
நாளைக்கு திங்கக்கிழமையா வேலைக்கு போகணும், போயிட்டு முடியும்.
உங்களோட இல்ல விடிஞ்சா திங்கக்கிழமை. ஐயோ, இதை வேற மென்ஷன் பண்ணிட்டு வேலைக்கு போகணும்.
இது வேற இது வேற என்ன ஞாபகப்படுத்துறீங்க?
அடுத்த ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களோட சந்திக்கிறோம். உங்களோட விடைபெறுவது நானும் உங்கள் மிஸ்டர் பி கே.
நான் உங்கள் மிஸ்டர் பிரேம்குமார்.
ஆ நன்றி, வணக்கம்.
நானும் பி கே தான்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.